கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். உலகத்திலேயே எங்கே ஒரு ராசியை செலக்ட் பண்ணி நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்பொழுதும் இளமையாக இருக்கிற ஒரு ஆள் இவங்க தான். அப்போ ரைட்டு, கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் இந்த டிசம்பர் மாதம்? டிசம்பர் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய இப்போ குரு பகவான் மீண்டும் 10க்கு போயிட்டார். ஐயோ எம்ன வந்துட்டான். அப்போது இந்த 11ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருந்த குரு உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாரு. நான் கொடுத்த டைம் பீரியட்லாம் நீங்கள் தாண்டிட்டீங்க. டிசம்பர் 10 வரைக்கும் உங்களுக்கு நான் டைம் சொல்லியிருந்தேன், நீங்கள் எப்படியாவது ஜம்ப் பண்ணி வேறு கம்பெனிக்கு போயிருங்கன்னு. நீங்கள் இன்னும் போகாதவங்களுக்கு இன்னும் 10 நாள் உங்களுக்கு கிரேஸ் டைமு. இந்த 10 நாள் கிரேஸ் டைமு, இந்த 10 நாள் கிரேஸ் டைமுக்குள்ளே வேறு கம்பெனி போகலைன்னா, ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை பலவீனமாக உணர்ந்தால் பலவீனமாக ஆவீர்கள். 3 8 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது எனக்கு ஒரே தடையாக வருது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். உலகத்திலேயே எங்கே ஒரு ராசியை செலக்ட் பண்ணி நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்பொழுதும் இளமையாக இருக்கிற ஒரு ஆள் இவங்க தான். பாவம் நித்திய பிரம்மச்சாரிகள் யாரோ இவங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சுட்டாங்க. நான் என்னங்க பண்ணுறது? என் பேர் மணின்னு வச்சுட்டாங்க. நான் என்னங்க பண்ணுறது? நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர், கன்னிராசின்னு பேர் கன்னிராசின்னு வச்சுட்டான். அதுக்கு நான் என்ன செய்யறது? நான் இன்னும் கன்னிராசியாக தான் இருக்கேன், அதை தர நானும் சொல்கிறேன். அப்போ ரைட்டு, கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் இந்த டிசம்பர் மாதம்? டிசம்பர் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய இப்போ குரு பகவான் மீண்டும் 10க்கு போயிட்டார். ஐயோ எம்ன வந்துட்டான்டா. அப்போது இந்த 11ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருந்த குரு உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாரு. நான் கொடுத்த டைம் பீரியட்லாம் நீங்கள் தாண்டிட்டீங்க. டிசம்பர் 10 வரைக்கும் உங்களுக்கு நான் டைம் சொல்லியிருந்தேன், நீங்கள் எப்படியாவது ஜம்ப் பண்ணி வேறு கம்பெனிக்கு போயிருங்கன்னு. நீங்கள் இன்னும் போகாதவங்களுக்கு இன்னும் 10 நாள் உங்களுக்கு கிரேஸ் டைமு. இந்த 10 நாள் கிரேஸ் டைமு, இந்த 10 நாள் கிரேஸ் டைமுக்குள்ளே வேறு கம்பெனி போகலைன்னா 10 நாளில் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ரெஸ்யூம் அனுப்பி அவங்க கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணி அதுக்கே ஒரு வாரம் ஆகிடும். ஆக நடக்காது, விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம்? இருக்கிற கம்பெனிலே இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. டிசம்பர் மாதம் இருக்கிற கம்பெனி உங்களுக்கே சொன்ன மாதிரி உங்களுக்கு தோணும். கம்பெனியில் உங்களுக்கு கரைச்சல் வந்திருக்கும். திரும்ப குரு பகவானுடைய டிரான்சிஷன் மிதுனத்தை நோக்கி நகர்றதுனால 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொன்னான். நிறைய பேரை பார்த்துட்டேன். 10லே குரு வந்தால் கன்னிராசிக்காரர்களை கண்ணால் பார்க்குறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த கேமரா கண்ணின் வழியாக நான் உலகில் இருக்கும் கன்னிராசிக்காரர்கள் அனைவரையும் பார்க்கிறேன். ஸோ அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, கன்னிராசிக்காரர்கள் நல்லா தான் வேலையில் இருந்தார். காலையிலனா வந்துடுவார், 4:30 மணி 5:30 மணிக்கெல்லாம் வந்துடுவார். பயங்கரமாக ஒர்க் பண்ணார். என்னாச்சு தெரில கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னாச்சு? காலையில் நம்ம மார்னிங் ஷிஃப்ட்டு 4:30 மணிக்கு தொடங்கின நாட்கள் நமக்கு என்னாச்சு தெரில.
நமக்கு என்னாச்சு? எனர்ஜி லெஸ் ஆகிடுச்சு. எனர்ஜி ஏன் லெஸ் ஆச்சு? Family disturbance. ஏன் ஃபேமிலி டிஸ்டர்ப் ஆச்சு? ஒய்வை போட்டுகிட்டே போங்க. ஏன்னா நம்மளோட புவர் நிர்வாகம். நீங்கள் என்ன வேணால் காரணம் சொல்லுங்கள், we are not managing well, அவ்வளோதான். எது நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. ஒரு இன்டர்வியூவில் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாங்க, முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவாங்க, அந்த இன்டர்வியூ மாதிரி தான், மழை அதிகமாக வந்தாலும் நான் தான் பொறுப்பு இருக்க வேண்டும், மழையே வரவில்லை என்றாலும் நான் தான் பொறுப்பு இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. உங்களோட கண் இங்கே பாருங்க, பீயிங் எ லீடர் நீங்கள் தான் பொறுப்பு. இந்த கம்பெனி நல்லா போனாலும் நீங்கள் தான் பொறுப்பு, நல்லா போகலைனாலும் நீங்கள் தான், வேலையில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு, வேலை உங்களை விட்டு போனாலும் நீங்கள் தான் பொறுப்பு, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. யாரையும் குறை சொல்லாதீங்க, it's our mistake அப்படிங்கிறத ஒத்துக்கோங்க. அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது இந்த அட்வைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ பாஸ் நம்மளை திட்டுறாங்க, என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கணும், சமத்தாக இருக்கணும், பேசக்கூடாது, அமைதியாக பேச, எஸ் பாஸ் ஓகே அப்படி பண்ணிடலாம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் அப்படி கேட்குறேன், ப்ராப்பர் டைமிங் மேனேஜ் பண்ணுங்கள், எஸ் பாஸ் நீங்கள் சொன்னால் சரி நான் கரெக்டாக இருக்கேன் என்பது நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா இருக்கும், வேலை இருக்கும், பார்த்துக்குங்க. அப்போ 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். புதனோடு சுக்கிரனோட சூரியன், அது சூரியனோட ஒரு ஊரே. 12 கூடிய ஒரு மூன்றில் மறைந்த விபரீத ராஜயோகம் பெறுகிறார். 1 10 கூடிய புத பகவான் 3ஆம் இடத்துல செவ்வாயோடு இருக்கிறார். செவ்வாயோடு 2 கூடிய சுக்கிர பகவான் இருக்கிறார். எல்லாருமா சேர்ந்து 3ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாங்க. அடப்பா அவிகளை, ஒரு ஊரே போய் 3ஆம் இடத்துல மறைஞ்சது தான் இவ்வளோ பெரிய விசேஷமாக ராம்ஜி சார் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள், 3ஆம் இடத்துல இவ்வளோ பெரிய விசேஷம்தான். இவங்க அத்தனை பேரும் மறையிறது ஒன்று தான். செவ்வாய் பாருங்கள், தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான். அதே நேரத்தில் இந்த பக்கம் பாருங்கள், சூரியன் வந்து 12 குடையவன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகம் பட்டுட்டான். அப்போ இவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய நீங்கள் தேடிக்கொண்டிருந்த விஷயம் உங்களுக்கு கைக்கு கிடைச்சிருச்சு. நீங்கள் எதை வந்து இது வந்து குருஜி நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், ஆர்டி ஒரு 10 லட்சம் போட்டிருந்தேன், கவலையப்படாதீங்க, நீங்கள் போட்ட பணம் வந்து ரிட்டர்ன்ஸாக உங்களுக்கு திரும்பி வரப்போகுது. நீங்கள் எதை வந்து ஆழமாக நம்புகிறீர்களோ நீங்கள் அதுவாகவே ஆகிறீர்கள். நீங்கள் எதை ஆழமாக நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை பலவீனமாக உணர்ந்தால் பலவீனமாக ஆவீர்கள். 3 8 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது எனக்கு ஒரே தடையாக வருது, நான் தடையை எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன்னு தெரில, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று அப்படி தான் வரும். Sir, we are not that much busy than a CM, we are not that much busy, we are not that much busy than a commissioner. நம்ம அவங்களெல்லாம் விட ரொம்ப பிஸிலாம் ஒன்றும் கிடையாது, அவங்களே சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணுறாங்க. அப்போ நம்மளால் நம்ம லீடர்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கணும், சிம்பிள். அப்போ 3 கூடிய 12 கூடிய சூரிய பகவான் மூன்றில் மறைந்து இந்த தலைமைத்துவத்தை உங்களுக்கு தருகிறார். சூரியனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? ஒரே விஷயம், தலைமைத்துவம். இந்த உலகத்தையே ஆளுகிறாரே, அவருக்கு எவ்வளோ லீடர்ஷிப் இருக்கும். We need to learn, we need to learn the leadership. அப்போது அதுதான் 4ஆம் இடத்துல யார் இருக்கார்? 4ஆம் இடத்துல வந்து இப்போதைக்கு யாரும் இல்லை. ஆனால் டிசம்பர் 10க்கு அப்புறம் இவங்க எல்லாருமே 4ஆம் இடத்துக்கு போகிறதா நீங்கள் தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஆமாம், இவங்கெல்லாம் எப்போ குரு மிதுனத்துக்கு போகிறாரோ இந்த பேட்சே கிளம்பி அங்கே போகுது, இந்த பேட்சே கிளம்பி அங்கே போகுது. இப்போ இவங்க இந்த பேட்செல்லாம் யார், இவங்கெல்லாம் யாரா, நீங்கள்லாம் எங்கே இருக்கிற வரீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த 4 பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த நம்ம திண்ணை மேலே உட்காந்து 4 பேர் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபெலோஸ் இவங்க 4 பேரும் போயிட்டு அந்த 4ஆம் இடத்துல உட்காடுறாங்க. ஏன் நான் இவ்வளோ மோசமாக சொல்கிறேன் அப்படின்னா, இவனு ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. ஒருத்தர் 8 கூடிய செவ்வாய், ஒருத்தர் 12 கூடிய சூரியன், ஒருத்தர் 2 5 2 9 கூடிய சுக்கிரன், ஒருத்தர் ராசிநாதன் புதன். இவங்க எல்லாருமே போய் 4ஆம் இடத்துல இருந்து ஏற்கனவே நீங்கள் ஓவர்லோடு நிறைய வேலை பார்க்குறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நண்பர்களே, என் டீமில் இருக்க எல்லார்ட்டையும் நான் சொல்லுவேன், நீங்கள் ஒரு வேலையை ரொம்ப சீரியஸாக பண்ணுறதா நீங்களே நினச்சிக்கிட்டிங்கன்னா அந்த வேலை சீரியஸாக தோணும். ஒரு வேலையை ஃபுட்பால் அப்படி போடு பாலை போடு பண்ண 6 தானே அடிச்சுட்டு போனால் போதும், ஸோ 6 தானே அடிப்போம் என்று நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வேலை ரசனைக்குரியதாக மாறிடும். அதே வேலையை ஐயோ 6 அடித்து 6 அடித்து டயர்டாக இருக்குது, இந்த பேட்டை தூக்குறது கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது டயர்டாக தெரியும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு அப்படி தெரியும். அப்போ 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது சுகஸ்தானம் டோட்டலாக அழிஞ்சு போயிடும். சுகஸ்தானம்னே ஒன்று கிடையாது. கம்பெனியில் நிற்க வச்சே வேலை வாங்குறாங்க சார். நிற்க வச்சாங்களேன்னு சந்தோஷப்படுங்க, ஓட விட்டு வேலை வாங்குவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இந்த ஒரு மாதம் 4ஆம் இடத்துல இத்தனை பேர் வரும்போது நற்பெயர் கிடைக்கிறது, கீர்த்தி கிடைக்கிறது, பெருமை கிடைக்கிறது, மகிழ்ச்சி கிடைக்கிறது, உயர் பதவி கிடைக்கிறது. 2025 டிசம்பருக்குள்ளே நீங்கள் அடுத்த லெவல் போய்ட்றீங்க. ஆனால் அதை போகிறதுக்குள்ளே நீங்கள் படுற பாடு இருக்க பாருங்க, அடாடாடாடாடாடா. காரணம் என்னவென்றால் 4ஆம் இடம் இத்தனை பேர் இருக்கும்போது வெறும் டென்ஷன் தான், டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். நீங்கள் தான் பெரிய team leader. This is the meeting that why we are here அப்படின்னு நீங்கள் பேசிட்டு இருப்பீங்க. உங்கள் ஒய்ஃப்ட்டு வந்து ஃபோன் வரும், ஹலோ ஹலோ டாடா ஸ்கை ரீசார்ஜ் பண்ணலையா? <clears throat> பண்ணலாம். பண்ண மாட்டியா நீ? நேற்றே பண்ண சொன்னேன்ல. பண்ணலாம், வெயிட் பண்ணுங்க. ப்ராப்ளத்தை மேனேஜ் பண்ணுங்க, மேனேஜ் பண்ணுங்க, மேனேஜ் பண்ணுங்க. You need to manage yourself. உங்களை நீங்கள் தான் மேனேஜ் பண்ணி ஆகணும். ஆர் அதர்வைஸ் சுச்சுவேஷன் உங்களை மேனேஜ் பண்ணிட்டு போயிடும். சரியா? அப்போ 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன செய்யணும்? டென்ஷன் வரும், கூல் டவுன் ஆகுங்க, நல்லா ப்ரீத் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். லீடர்ஷிப் அதிகமாகணும்னா என்ன செய்யணும்? பெரும்பாலான நேரம் மனசை ஓய்வு எடுக்க வைக்கணும். நிறைய ஓய்வு எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா லீடர்ஷிப் தன்னால் வந்துடும், எல்லா ப்ராப்ளத்தையும் ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி வந்துடும். ரெண்டாவது விஷயம், நிறையா வேலை செய்கிறதா உங்களுக்கு நீங்களே நினச்சிக்காதீங்க. நம்மளும் வேலை செய்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பாருங்கள், அங்கே பார், அவெல்லாம் 7ஆம் இடத்துல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கார்? 7ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். கமான் வாங்க, லவ் பண்ணலாம், லவ் பண்ணலான்னு. நீங்கள் என்னடான்னா சண்டை போட்டுருக்கீங்க இங்கே, வாங்க லவ் பண்ணலாம். 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பிரியமானவர்களோட நேரத்தை செலவு பண்ணுங்க. என்ன குருஜி? பிரியமான உங்கள் குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ணுங்கள். என்ன குருஜி? பிரியமான உங்கள் ஒய்ஃபோட குழந்தையோட நேரத்தை செலவு பண்ணுங்க.
கன்னிராசிக்காரர்களுக்கு இதுதான் பெரிய குறை. ஸோ அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது வேலையில் ஜாக்கிரதை, வேலை போயிடும், வேலை போயிடும், வேலை போயிடும். நியூ இயர் புது வேலையோடு ஸ்டார்ட் பண்ணுறதா நினச்சி எங்கேயாவது போய் மாட்டிக்காதீங்க. இருக்கிற வேலையே அப்படி பேசாமல் இருந்துக்கோங்க. கீழே போயிட்டு இந்த 2 பேரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.